ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா, கோவை காட்டனும் விஸ்கோஸ் காட்டனும் மிக்ஸான ஃபேப்ரிக்கில் யூனிக்கான டிசைனில் வீவிங் பண்ண சேரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். இது சாரியோட ப்ளவுஸுங்க. இந்த சாரியோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோலேயே சொல்லியிருக்கோம் பாருங்கள். இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற எங்களோட 3 நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இதில் இன்னுமே நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. இந்த வீடியோவில் எந்த போகுங்கிறதுக்காக செலக்டபிளான கலர்ஸ் மட்டும் இந்த வீடியோவில் ஷோ பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இந்த சாரியில் இன்னும் நிறைய கலர்ஸ் வேணும்னு கேட்டிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ரிப்ளை பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த சாரீஸ் எல்லாம் எங்களோட சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோங்க. அதனால ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் ரொம்ப குவாலிட்டியான சாரீஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கோம். இது ஷோரூம் ரேட்டை கம்பேர் பண்ணும்போது எங்ககிட்ட பாதிக்கு பாதி ரேட்டு கம்மியாக தாங்க இருக்கும். இது குவாலிட்டியும் அப்படிதாங்க, ரொம்ப லைட் வெயிட்டடாக ரொம்ப சாஃப்டான குவாலிட்டிங்க. வாஷ் பண்ண வாஷ் பண்ண உங்களுக்கு இன்னுமே சாஃப்டாக இருக்கும். இதெல்லாம் ஆஃபீஸ் வேர் யூஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. உடுத்திருக்கிற ஃபீலே இருக்காது. எல்லா சாரிக்குமே ப்ளவுஸோடையும் டசில்ஸோடையும் வந்துடும். ரொம்ப யூனிக்காக டிசைனாக வீவிங் பண்ணியிருக்கோங்க. எல்லா கலருக்குமே பார்த்து பார்த்து கலர் மேட்சிங் கொடுத்துருக்கோம். அதனால ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எதை எடுக்கிறது எதை விடுறதுங்கிற மாதிரி எல்லா கலருமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. இவ்வளோ கம்மியான பட்ஜெட்டில் இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. ஸ்ரீ நைரா காட்டன்ஸ் வாங்க, எங்ககிட்ட இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குங்க. நேர்லி வந்து பார்த்து உங்களுக்கு வேணுங்கிற கலர், வேணுங்கிற பட்ஜெட், வேணுங்கிற டிசைன்ல செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சாரியில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். நேர்லேயே வந்து பார்க்கலாங்க. உங்களுக்கு வேணுங்கிற டிசைனை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.